5 ஆண்டுகளில் 50 லட்சம் தனியார் வேலைவாய்ப்பு, 5.5 லட்சம் அரசு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்று கூறி இளைஞர்களை ஏமாற்றி நம்பிக்கையை சிதைத்து பட்டை நாமம் போட்ட திமுக அரசுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RBUdhayakumar video வெளியிட்டு சாடியுள்ளார்.
இளைஞருடைய நம்பிக்கையை சிதைத்து இளைய சமுதாயத்திற்கு நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிற இந்த அரசினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டி 50 லட்சம் தனியார் வேலை வாய்ப்பும் 5.5 லட்சம் அரசு வேலை வாய்ப்பும் தருவோம் என்று சொல்லி ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்திற்கும் இன்றைக்கு பட்டை நாமம் போட்டிருக்கிற இந்த மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டிட கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை களம் கண்டு இன்றைக்கு நாம் 37 வாரங்களை கடந்து நாம் இன்றைக்கு ஒவ்வொரு கிராமங்களுக்கும் இந்த அவல ஆட்சியினுடைய வேதனைகளை, துன்பங்களை, துயரங்களை, மக்கள் விரோத போக்கினை நாம் எடுத்து சென்றிட சூளுரை ஏற்று உடனே களத்திற்கு செல்வோம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில வெற்றி வாகை சூடுவோம். மக்களாட்சியை மீண்டும் மலரச் செய்வோம். மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதுவோம். நன்றி. இளைஞருடைய நம்பிக்கையை சிதைத்து இளைய சமுதாயத்திற்கு.